முருகா சரணம். கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். நீலகண்டன் மகனே நிறைவை தருபவனே, நீலகண்டன் மகனே நிறைவை தருபவனே. மாலவன் மருகனே மருதமலை குகனே, மாலவன் மருகனே மருதமலை குகனே. நீலகண்டன் மகனே நிறைவை தருபவனே, மாலவன் மருகனே மருதமலை குகனே, மருதமலை குகனே. கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். வேலன் உன்னை நாடுவோம், வெற்றி வாகை சூடுவோம். வேலன் உன்னை நாடுவோம், வெற்றி வாகை சூடுவோம். காலடியில் கூடுவோம், கானங்களை பாடுவோம். காலடியில் கூடுவோம், கானங்களை பாடுவோம். கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். கோலமயிலில் வருவாய், கொடியதை களைந்தெறிவாய். ஆலய திருப்பணியை செய்தோம், அகற்றிடுங்கள் பிணியை. ஆலய திருப்பணியை செய்தோம், அகற்றிடுங்கள் பிணியை. சீல நன்னெறி அணியை, சீல நன்னெறி அணியை இயக்கி சிறக்கவை மேதினியை, சிறக்கவை மேதினியை.
ஆலய திருப்பணியை செய்தோம் அகற்றிடுங்கள் பிணியை. சீல நன்னெறி அணியை இயக்கி சிறந்திடச் செய் மேதினியை, இயக்கி சிறக்கச் செய் மேதினியை. கோலமயிலில் வருவாய் கொடியதை களைந்தெறிவாய். கோலமயிலில் வருவாய் கொடியதை களைந்தெறிவாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். கோலமயிலில் வருவாய் கொடியதை களைந்தெறிவாய். பாலமுதை உனக்கு தந்தோம் பரவசத்தை பெருக்கு. பாலமுதை உனக்கு தந்தோம் பரவசத்தை பெருக்கு. மேல தாளம் முழக்கு, மேல தாளம் முழக்கு. வளத்தை மேவ வைத்திடர் விளக்கு. மேலதாளம் முழக்கு. வளத்தை மேவ வைத்திடர் விளக்கு, மேவ வைத்திடர் விளக்கு. பாலமுதை உனக்கு தந்தோம் பரவசத்தை பெருக்கு. மேலதாளம் முழக்கு. வளம் மேவ வைத்திடர் விளக்கு, வளம் மேவ வைத்திடர் விளக்கு. கோலமயிலில் வருவாய் கொடியதை களைந்தெறிவாய். கோலமயிலில் வருவாய் கொடியதை களைந்தெறிவாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். காலமெல்லாம் எமக்கு காவலாக இருப்பாய். கோலமயிலில் வருவாய் கொடியதை களைந்தெறிவாய்.